இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து ஆன்மாக்கள் திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்காகவும் நமது சமூகத்திலே நல்ல வாழ்வை வாழ்ந்து இறந்தவர்களுக்காகவும் எப்படி வாழ வேண்டும் என தெரியாமல் வாழ்ந்து இறந்தவர்களுக்காகவும் பாவிகளாகவே வாழ்ந்து இறந்தவர்களுக்காகவும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் மன்றாடுவோம். கருணையுள்ள இறைவன், பேரிரக்கமுள்ள இறைவன் எல்லா ஆன்மாக்களையும் மன்னித்து தமது திருவடிகளுக்குள் ஏற்றுக்கொள்வாராக. பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த ஆன்மாக்கள் திருவிழாவை கொண்டாடும் பொழுது பல வீடுகளிலே ஐயோ என் குழந்தை சின்ன வயதிலேயே இறந்து போனதே, ஐயோ என் மகன் மகள் இந்த இளம் வயதிலேயே இறந்து போனானே, ஐயோ என் தந்தை கணவன் இப்படி என்னை விட்டுவிட்டு போய்விட்டாரே என்று பல கதறல்கள் நமது காதில் ஒலிக்கும். வேதனையான ஒரு நாள். அனைத்து ஆன்மாக்களையும் நினைத்து பார்க்கும் பொழுது இதனையும் மனதில் கொள்ள வேண்டும். நமது குடும்பத்தில் வயது முதிர்ந்து யாராவது இறந்திருக்கலாம். ஆனால் பல வீடுகளிலே நாம் பார்க்கின்றோம், அநியாயமாக கொலை செய்யப்பட்டவர்கள், தங்கள் உயிரை நோயினால் இழந்தவர்கள், அதனால் அந்த குடும்பங்கள் தவிக்கும் தவிப்புகளை எல்லாம் நினைத்து பார்த்து இந்த அனைத்து ஆன்மாக்கள் திருவிழாவிலே ஆண்டவரே அந்த குடும்பங்களுக்கு அமைதியை தாரும் என நினைத்து பார்க்க வேண்டும். இனியவர்களே, இந்த அனைத்து ஆன்மாக்கள் திருவிழாவிலே நாமும் இந்த கொண்டாட்டத்தை மனதில் கொண்டு நல்லதொரு வாழ்வை வாழ வேண்டும் என உறுதியும் எடுக்க வேண்டும். அனைத்து ஆன்மாக்கள் கொண்டாட்டம் அல்லது கல்லறை திருவிழா அல்லது ஆன்மாக்கள் திருவிழா என கொண்டாடுகிறோம். திருவிழா அன்பானவர்களே, ஏனென்றால் நமது வாழ்வு இந்த உலகோடு முடிந்து விடுவது அல்ல, விண்ணை நோக்கி பயணப்படுகிறது. நம்முடைய இறப்பு ஒரு முடிவு அல்ல, மறுபிறப்பு. உயிர்ப்பில் நாம் ஆண்டவரோடு இணைய வேண்டும் என்பதை சொல்லித்தரும் அருமையான நம்பிக்கையின் நாள்.
அதனால்தான் இதனை கொண்டாட்டம், விழா என்று நாம் சொல்லுகின்றோம். அன்பானவர்களை, இந்த கல்லறைகளை பார்க்கும் பொழுது நமது கண்முன்னே நிற்க வேண்டியது, இவ்வுலகில் நல்ல வாழ்வை வாழ்ந்தவர்கள், இந்த உலகில் இயேசுவுக்காக தங்கள் உயிரை தந்தவர்கள், இவ்வுலகில் நீதிக்காக நேர்மைக்காக வாழ்ந்தவர்கள், கனிந்த இதயத்தோடு வாழ்ந்தவர்கள், இவர்களெல்லாம் இங்கு அடக்கம் செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். இந்த கல்லறையோடு வாழ்வு முடியவில்லை. மறு உலக வாழ்வு, விண்ணக வாழ்வை நோக்கி இவர்கள் பயணப்படுகின்றார்கள். ஆகவே நானும் நல்லதொரு முகவரியை, வரலாற்றை என் குடும்பத்தில், சமூகத்தில் எழுத வேண்டும். நானும் நல்ல மனிதமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என நினைவூட்டும் நல்ல நாள் தான் இந்த நல்ல நாள். அன்பானவர்களே, இறந்தவர்களை நினைக்கின்றோம். தலைவர்கள் இறந்தாலும் நினைக்கின்றோம். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு ஒரு முன் உதாரணம். அவர்கள் இந்த சமூகத்திற்கு, நாட்டிற்கு பல தியாகங்களை செய்திருக்கின்றார்கள் என நினைத்து பார்த்து மனமகிழ்கிறோம். நாமும் அப்படி வாழ வேண்டும் என சூளுரைக்கின்றோம். நமது குடும்பத்தில் இறந்தவருடைய கல்லறைகளையும் நாம் சந்திக்கின்றோம். அவர்கள் பிறந்த இறந்த நாட்களிலும் நாம் சந்திக்கின்றோம். வெறுமனை ஜெபித்து விட்டு மட்டும் போவதல்ல, மாறாக அவர்களுக்காக மன்றாடும் நாம் அவர்களைப் போல நல்ல குணங்களை நம் வாழ்விலும் கொண்டு வாழ வேண்டும் என முடிவெடுப்பதற்குத்தான் கல்லறைகளை சந்திக்கின்றோம். நம்முடைய கத்தோலிக்க திருஅவை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கேட்டகும்ஸ் என்று சொல்வார்கள். கல்லறைகளில்தான் வரலாறு எழுதப்பட்டு இருக்கிறது. ரோமையில் பார்த்தாலும் சரி, பல நாடுகளில் பார்த்தாலும் சரி, கல்லறையில்தான் மக்கள் திரு அவையை கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள். பல பேர் இயேசுக்காக உயிரை சிந்தி இருக்கின்றார்கள். அவர்களின் கல்லறையில் ஜெபித்து சூளுரைத்து இயேசுவே எங்கள் ஆண்டவர் என அவர்கள் உள்ளத்தில் நிறுத்தி மீண்டும் மீண்டும் வழி வழியாக தங்கள் வாழ்வை தந்தவர்கள். செபஸ்தியான் கேட்டகும் என்று சொல்வார்கள் ரோமையிலே. புனித செபஸ்தியாரின் அந்த கல்லறை அருகிலே பார்த்தோம் என்றால் ஏராளமான பேர் தங்கள் வாழ்வை கிறிஸ்துவுக்காக தந்திருக்கின்றார்கள். அந்த கல்லறையின் மேலே சிலுவைகள், அந்த கல்லறையின் மேலே மீன் போன்ற அமைப்புகள், அந்த கல்லறையிலே அப்பம் போன்ற அமைப்புகள், இதனையெல்லாம் பார்க்கும் பொழுது இயேசுவுக்காக வாழ்ந்தவர்கள், தங்கள் வாழ்வை பிறருக்காக தியாகம் செய்தவர்கள், இதனை நினைவுபடுத்துவதுதான் இந்த கல்லறைகள். நமது ஊர்களில் உள்ள கல்லறைகளை பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும், இதுதான் நம்முடைய இடம். பெரிய மாடி வீடு, பெரிய அழகான வீடு, பெரிய பெரிய பங்களா, பெரிய பெரிய நிலங்கள், தோட்டங்கள், எவ்வளவோ கோடிகள் வைத்திருந்தாலும் ஆடி அடங்கும் இடம் இந்த கல்லறை தான். ஆனால் இந்த கல்லறையோடு நான் அடங்கிவிடக் கூடாது, ஆண்டவரிலே உயிர்க்க வேண்டும். அதற்குத்தான் இந்த உலகிலே நல்ல வாழ்வை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதை சொல்லித் தருவதுதான் இந்த கல்லறை திருவிழா. அன்பானவர்களே, நமது மனித வாழ்வை கத்தோலிக்க கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் மூன்று நிலைகளாக பார்க்கின்றோம். ஒன்று போராடும் நிலை, இரண்டாவது துன்புறும் நிலை, மூன்றாவது வெற்றியின் நிலை. போராடும் நிலை என்று சொன்னால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை உள்ள வாழ்க்கை, போராடும் வாழ்க்கை. சண்டைகள் போடுவதல்ல, நாம் ஊர் சண்டைகள் தெருச்சண்டைகளை வளர்க்கும் போராடும் வாழ்க்கை அல்ல. நம்பிக்கையில் போராடுதல், நம்முடைய தீமையான பழக்க வழக்கத்தை விட்டு விலகுவதில் போராடுதல், உழைத்து முன்னேறுவதில் போராடுதல், நல்லதை செய்வதில் போராடுதல், பிறருக்காக வாழ்வதில் போராடுதல், நம்முடைய வாழ்க்கை என்பது கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதாக இருப்பதில் போராடும் வாழ்க்கை. எவன் ஒருவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்கிறானோ அவன்தான் எனக்கு ஏற்றவன் என்ற போராட்ட வாழ்க்கை. 20 மடங்கு, 40 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு பலன் தரக்கூடிய வாழ்க்கை. கோதுமை மணி மண்ணில் விழுந்தால் ஒழிய பலன் தராது. ஆகவே ஆண்டவரே, நான் பலன் தர வேண்டும் என நாம் இந்த மண்ணிலே வாழும் வாழ்க்கை, நம்மை இயேசுவின் மதிப்பீடுகளிலே கரைத்து வாழும் வாழ்க்கை, போராடும் வாழ்க்கை. இதனில் பல துன்பங்கள் வரலாம், இழிவுகள் வரலாம், பேர் இழப்புகள் வரலாம். அந்த சமயத்தில் எல்லாம் கலங்காமல் நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே, நீ உலகிற்கு ஒளியாக இரு, வழியாக நான் இருக்கிறேன், நீ உலகிற்கு உப்பாக இரு, நான் தாகம் தீர்க்க தண்ணீராக இருக்கிறேன், நல்ல உணவாக இருக்கிறேன், உனக்கு நான் வலுவாக இருப்பேன் என்ற ஆண்டவரின் வார்த்தை ஏற்றுக்கொண்டு போராட்டமாக இந்த வாழ்க்கையை நல்லதொரு புனித வாழ்வாக வாழ்வதுதான் போராடும் வாழ்க்கை. துன்புறும் வாழ்க்கையைத்தான் நாம் உத்தரிக்கிற நிலை என்று சொல்கிறோம். அந்த போராடும் வாழ்க்கையிலே ஒரு சில நேரம் மனம் தளர்ந்திருக்கலாம், ஒரு சில நேரம் தவறும் பாவமும் செய்திருக்கலாம், ஒரு சில நேரங்களில் பழிபாவங்களுக்கு கூட உடன்பட்டு இருக்கலாம்.
ஆனால் மனத்தளவிலே ஆண்டவரே உமது பிள்ளை என்று போராடி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் உத்தரிக்க நிலையில் இருக்கின்றார்கள், துன்புறும் நிலை. இந்த நிலையிலிருந்து விடுதலை பெற மக்கள் ஜெபிக்க வேண்டும். அதனால் தான் திருப்பலி, ஜெபங்கள், இறந்தவர்களுக்காக மன்றாட்டுக்கள், இதனை எல்லாம் வைத்து நாம் ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் கருணை உள்ள இறைவன் அவர்களை வெற்றியின் வாழ்விற்கு அழைத்து செல்வார். ஆகவே இந்த போராடும் இந்த வாழ்க்கை, இந்த துன்புறும் வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்லாமல் இருக்க போராடும் வாழ்க்கையிலேயே ஆண்டவரோடு இணைந்து பயணப்பட வேண்டும். போராடும் வாழ்க்கையிலே தவறிவிட்டோம் மனித பலகீனத்தினால் என்று சொன்னால் உள்ளத்தளவில் இல்லாமல் ஆண்டவரே உடல் அளவில் நான் செத்து போனேன் பவுலடிகளார் சொல்லுவது போல, என் உள்ளமோ ஆண்டவரே உமது திட்டத்தை நிறைவேற்ற துடிக்கிறது, ஆனால் என் உடல் பாழாய் போகிறது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது இந்த உத்தரிக்க நிலையில் மக்கள் ஏறெடுக்கும் ஜெபம் அவர்களை வெற்றியின் விண்ணகத்தின் வாழ்வுக்கு அழைத்து செல்கிறது. மூன்றாவது வாழ்க்கை தான் வெற்றியின் வாழ்வு, விண்ணக வாழ்வு, பரலோக வாழ்வு. அந்த பரலோக வாழ்வு போராடும் வாழ்விலே புனிதர்களாக வாழ்ந்தவர்கள். நீ மண்ணகத்தில் எதையெல்லாம் கட்டுவாயோ அதெல்லாம் விண்ணகத்தில் கட்டப்படும். நீ நம்பிக்கையை அருமையான கல்லிலே கட்டி எழுப்பப்பட்டிருந்திருக்கும் சொன்னால் அது நல்ல வாழ்வை தந்துவிடும். ஆகவே அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற்றவர்கள் விண்ணகத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, இந்த கல்லறையை சந்திக்கும் பொழுது நான் போராடி நல்ல வாழ்வை வாழ வேண்டும். மனித பலகீனத்தினால் இருந்தாலும் உத்தரிக்க நிலையில் இருக்கிறேன். இதோ இவர்கள் ஜெபிக்கும் ஜெபம், நாம் ஜெபிக்கும் ஜெபம் அவர்களை உயர்த்தும். ஆகவே ஜெபிக்கும் மக்களையும் என் குடும்பத்திலே நான் உருவாக்க வேண்டும் என நினைத்தோம் என்று சொன்னால் இந்த கல்லறை திருவிழா நமக்கு வாழ்வின் வெற்றியை, விண்ணக வெற்றியை பெற்றுத் தருகிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. பவுலடிகளார் அழகாக சொல்வார், விண்ணகமே நமது தாய்நாடு. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் எடுத்து படித்து பாருங்கள். இந்த மண்ணகத்தோடு நீங்கள் மடிந்து விடாதீர்கள், மண்ணகத்தோடு நீங்கள் அழிந்து விட வேண்டாம். ஆனால் மண்ணகத்தில் வாழ வேண்டும். நான் மண்ணகத்தில் ஒன்றுமில்லாமல் வாழாமல் இருக்க வேண்டும் என்பது கடவுள் விருப்பம் அல்ல. மண்ணகத்தில் வாழ வேண்டும், ஆனால் விண்ணகம்தான் என் தாய்நாடு அப்படி என்று சொன்னால் இந்த உலகம் ஒரு சுற்றுலா தளம். இந்த உலகம் நாம் பார்க்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு இடம். மகிழ வேண்டும், உயர்வாக இருக்க வேண்டும், உழைக்க வேண்டும், சுற்றி அலைய வேண்டும், பிறரோடு கைகோர்க்க வேண்டும். எல்லோரும் இணைந்திருந்தால்தான் நல்லதொரு வாழ்க்கை அமையும். பிறரை மன்னித்து மறந்து வாழ்ந்தால்தான் இந்த இடம், இந்த உலகம் அழகு உலகமாக இருக்கும். இந்த இயற்கையை பேணி பாதுகாக்க வேண்டும். ஆனால் இதனோடு என்னை முடித்துவிடக்கூடாது.
நான் விண்ணை நோக்கி பயணப்படும் வகையிலே இந்த சுற்றுலாவிலே இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது நன்மையை செய்ய வேண்டும். கனிதரும் மரமாக இருக்க வேண்டும். இயேசுவோடு இணைந்த திராட்சை செடி போல நான் இருக்க வேண்டும். தவறிவிட்டேன் என்றால் அந்த ஊதாரி மகன் போல மனம் மாற வேண்டும். நல்ல சமாரியன் போல நான் பிறருக்கு உதவி அவர்களையும் என்னோடு இணைத்து கொள்ள வேண்டும். இந்த சுற்றுலாவிலே எல்லோரும் இணைந்து அமைதி பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். தவறுகள், சில பிரச்சனைகள், சில விதமான இழப்புகள், சில விதமான தவறான சந்திப்புகள் நிகழலாம். ஆனால் அதனையெல்லாம் கடந்து இனி பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் சொன்னாரே, அதை மனதில் கொண்டு பாவம் செய்யாமல் தொடர்ந்து பயணப்பட வேண்டும் விண்ணகத்தை நோக்கி. நல்லா யோசித்து பாருங்க, நம்ம எந்த ஊர்லையா செத்து போனோம்னு வச்சுங்களேன். இந்த கொரோனா காலத்தில் பல ஊர்களில் இருந்தவர்கள் இறந்து போனார்கள். அந்த நேரத்தோட என்ன நினைச்சோம்? நம்ம ஊர் கல்லறையில் கொண்டு வச்சிடணும், அப்பதான் ஒரு திருப்தி. வெளிநாட்டில் இப்போ இறந்து போனாலும் நம்ம என்ன செய்கிறோம்? இல்லை, நம்ம ஊர் கல்லறையில் தான் வைக்கணும், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல என கொண்டு வர்றோமா இல்லையா? அன்பானவர்களே, பல நாட்கள் கழித்து கூட நமது ஊர் கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்ட நமது அன்பு சகோதர சகோதரிகள் உண்டு. என்ன அர்த்தம்? இது நம் ஊரு, நம் மக்கள், நம் சொந்தம். அதுபோலத்தான் எங்கும் எதிலையும் சுத்தி கொண்டு வந்தாலும் உழைத்தாலும் நல்ல வேலை செய்தாலும் என்னுடைய வாழ்க்கை என்பது விண்ணை நோக்கியதாக இருக்க வேண்டும். விண்ணகம்தான் என் தாய்நாடு, அதை நோக்கி நான் பயணப்பட வேண்டும். இந்த உறவுகள், நண்பர்கள் அனைவரும் இதற்கு உதவி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட குழுவாகத்தான் நான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உள்ளத்தில் கொண்டால் இந்த கல்லறை திருவிழா அர்த்தமுள்ளதாக இருக்கும். இனியவர்களே, இந்த கல்லறை திருவிழாவை கொண்டாடும் நாம் என்ன மனதில் கொண்டு வர வேண்டும்? இறந்து போன சகோதர சகோதரிகள், யாரும் நினையாதவர்கள், இந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கின்றவர்கள், ஆண்டவரே உமது பேரிரக்கத்தால் விண்ணகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய நற்செயல்களை மனதில் கொண்டு பாவத்தை மன்னித்து மோட்சத்தை தாரும் என ஜெபிக்க வேண்டும். ஆகவே இந்த கல்லறை திருவிழாவிலே இந்த மாதத்திலே அடிக்கடி கல்லறைகளை சந்தியுங்கள், ஜெபியுங்கள்.
அது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இரண்டாவது, இந்த கல்லறை திருவிழாவை கொண்டாடும் பொழுது இறந்து போன நம் சகோதர சகோதரிகள், தலைவர்கள், குருக்கள், கன்னியர், பொதுநிலையினர் எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என நினைவில் கொண்டு அவர்கள் போல நல்ல வாழ்வை நான் வாழ வேண்டும் என முடிவெடுப்பதற்கும் இந்த கல்லறை திருவிழா. அன்பானவர்களை, பல நேரத்தில் தவறாக நினைத்து விடுகின்றோம். கல்லறைகளில் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சில கல்லறைகளில் அவர்கள் உண்ணும் விரும்பும் உணவு இருக்கும், பீடி சிகரெட்டு சுருட்டு இருக்கும், ஏன் போதை பொருள் கூட வைத்திருப்பார். எவ்வளவு தவறு, எவ்வளவு அநாகரிகம், எவ்வளவு அவிசுவாசம். ஆண்டவருக்கு எதிராக வாழ்ந்து செத்து போனவர்களை மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு அவர்களை சாகடிக்கின்றீர்கள். மோட்சத்துக்கு அனுப்பாமல் அவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்கின்றீர்கள். இது சரியா? அந்த கல்லறையிலே நீங்கள் பீடி, சிகரெட்டு, போதைப் பொருட்களை வைப்பதும் அதனால் அவர்கள் திருப்தி அடைவார்கள் என நினைப்பதும் அந்த பாவங்களை நீங்கள் அங்கீகரிப்பதாக இருக்கிறது. ஆண்டவரே, இவர்கள் இந்த தவறுகளை செய்து விட்டார்கள், மன்னியும் என்பதுதான் உண்மையான ஜெபமாக இருக்க முடியும். ஆகவே அந்த தீய பண்புகளை விட்டு விலகிவிடவும் அவர்களின் நன்மை பண்புகளை நமது வாழ்வாக்கவும் தான் இந்த கல்லறை திருவிழாவிலே நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது செயல்பாடாக இருக்கிறது. மூன்றாவது செயல்பாடாக பார்த்தோம் என்றால், நமது வாழ்வும் ஒரு நாள் இப்படித்தான் முடிந்து போகும், நாமும் இறப்போம். கடவுளின் திட்டத்தின்படி நமக்கும் ஒரு நாள் சாவு உண்டு. ஆகவே மதமதத்து திமிராக தவறுகளை செய்து கொண்டு நான் தான் பெரியவன் என்று அலையும் நிலையை விடுத்து தாழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதை சொல்லித் தருவதும் இந்த திருவிழாவாக இருக்கிறது. ஆகவே இந்த திருவிழாவை கொண்டாடும் பொழுது அவர்களுக்காக ஜெபிக்க, நல்ல பண்புகளை உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள, தீய பண்புகளை விட்டுவிடவும், அவர்களுக்காக மன்றாடவும், மூன்றாவது நமது வாழ்வு முடிந்துவிடும், தாழ்ச்சியோடு வாழ்வோமே என்பதுதான் இந்த கல்லறை திருவிழா. இந்த நாளிலே கல்லறை திருவிழாவிலே எதனை வாழ்வாக்கலாம்? ஒன்று, உலக வாழ்வு நிரந்தரம் அல்ல. உலக வாழ்வில் நான் எதை வாழ்கிறேனோ அந்த வாழ்க்கையின் முடிவு விண்ணகத்திலே எழுதப்படுகிறது. ஆகவே நிரந்தரமான உலகை நோக்கி பயணப்பட வேண்டும் என்பதை வாழ்வாக்கிக் கொள்வோம். இரண்டாவதாக, எதை கட்டுகிறோமோ அதுதான் விண்ணகத்தில் கட்டப்படும். நல்லதொரு வாழ்க்கை, அன்பான வாழ்க்கையை, நம்பிக்கையான வாழ்க்கையை விண்ணகத்தில் நான் பெற்றிட மண்ணகத்தில் கட்டுவேன் என்பதையும் உறுதியாக்கிக் கொள்வோம். மூன்றாவது, உலகில் வாழ்வது ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்திலே நான் சரியான பாதையிலே ஓடினேன் என்று சொன்னால், சில விதமான சறுக்கல்கள் இருந்தாலும் நான் ஆண்டவரே உம்மை நோக்கி ஓடுகிறேன், மனிதாபிமானத்தோடு ஓடுகிறேன் என ஓடினோம் என்று சொன்னால் நிச்சயம் வெற்றி பெறுவோம். பவுலடிகளார் சொல்வது போல. அன்பானவர்களே, நமது வாழ்விலே முடிந்தவரை வாழக்கூடிய கொஞ்ச காலத்தில், குறிக்கப்பட்ட நாளில், அறியாத நாட்களில், எவ்வளவுதான் என்று அறுதிட்டு சொல்ல முடியாத இந்த காலகட்டத்திலே ஒன்றை மட்டும் சொல்ல முடியும்: கிறிஸ்துவின் பிள்ளை கிறிஸ்தவனாக நல்ல வாழ்க்கையை வாழ முடியும் என்று. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ இந்த கல்லறை திருவிழாவிலே நாம் முடிவெடுப்போம். கல்லறை திருவிழாவிலே அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் ஜெபிப்போம். ஆண்டவரே, முடிவில்லாத வாழ்வை இவர்களுக்கு அளித்தருளும். அவர்கள் என்றும் உமது அருகில் இருப்பார்களாக. ஆமேன்.